டேய் வாடா, அங்கே போய் உட்காரலாமாடா?
சரி வா வா போய் உக்காரலாம் வா.
ம் சரி வா.
சரி வா வா.
காலம் சுடுற சாமி, என்ன வெயில்.
ஆமா ஆமா, செருப்பு போடாம இருந்து ஓந்தட்டு அது நான் என்ன பண்றது? இந்த இடத்துல ஆமா, எங்க அப்பா போனை ஆட்டையை போட்டேன். எங்க அப்பா இப்போ வந்தார் வந்துருவாரு, செருப்புல அடிக்காத குறையா பேசுவாரு. நீ வேற.
சூப்பர். என்ன பண்ற?
இன்ஃபினிக்ஸ்டா. எதுக்குடா ஃபோன் எடுத்துட்டு வந்த? சரி வாடா வீட்டுக்கு போலாம்.
பாய்டா பிடே. ம் பாய்டா. டே ஐயோ கடுப்பா இருக்கே. ஷோ தாத்தா தாத்தா இல்லைங்க தாத்தா, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி. தாத்தா உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே.
தம்பி நானே வெளியூர்லேருந்து வந்திருக்கிறேன், நீ எங்கப்பா என்னைய பார்த்துருக்குற?
தாத்தா நம்ம போய் சேர்ந்து செடி நடுவோமா தாத்தா?
ஆனா தம்பி செடினோட போவோம், டப்புன்னு வா போவோம்.
சரி சீக்கிரம் வாங்க தாத்தா, போய் செடி நடுவோம். தாத்தா தாத்தா இங்கே வச்சிருவோமா?
தம்பி டப்புன்னு பறிச்சு நடுவோம் டப்புன்னு.
சரி தாத்தா. என்ன தாத்தா கஷ்டமாக தாத்தா, குச்சி வேற. ஐயோ தாத்தா இங்கே நடுங்க தாத்தா, எங்க தாத்தா அங்கே நடுறீங்க?
தம்பி எனக்கு தெரியும்டா தம்பி, நான் சொல்கிற மாதிரி நீ இது பண்ணு, நடு, நல்லா வளரும்.
ஆனா தாத்தா உங்களை எங்கே பார்த்த மாதிரியே இருக்கு தாத்தா. என்ன தாத்தா சொல்றீங்க நீங்க? இங்க வெளியூருங்கிறீங்க. என்ன தாத்தா போங்க தாத்தா.
சரி தம்பி போகலாமா? நம்ம வேறு நட்டாச்சு, அடுத்த வாரம் சந்திப்போம்.
தாத்தா எங்கேயோ உங்களை பார்த்த மாதிரியே இருக்கு தாத்தா, ஏன் தாத்தா போய் சொல்றீங்க?
தம்பி தம்பி நான் வெளியூருப்பா, நீ என்ன பார்த்துருக்கவே மாட்ட, நீ பா வேற யாரையோ பார்த்துட்டு சொல்லுவ.
தாத்தா நான் வேற ஃபோன் கொண்டு வந்துட்டேன். சரி கொஞ்சம் பார்ப்பேன், தாத்தா வேற பார்க்கணும். ஏ வீடியோ ஏ யார் அது? தாத்தா மாதிரியே இருக்கு. தாத்தா தான் என்கிட்ட ஏதோ இல்லை இல்லை சாதிச்சாரு, இன்னும் வீடியோலாம் இருக்காரு. ஐயோ சாமி விண்ணஸ் இருக்காடா. தாத்தா ஃபஸ்ட்டு போய் தேடணும். தாத்தா நெஞ்சு போய் தேட வேண்டிதான். தாத்தா இந்த வாரம் வர சொன்னாரு, எங்க தாத்தா? ஏ தாத்தா தாத்தா இங்க வாங்க தாத்தா, நில்லுங்கோ, எங்க போறீங்க? நில்லுங்கோ நில்லுங்கோ. ம் தாத்தா இங்க எங்க நீங்க இருக்கீங்க பாத்தீங்க, என்கிட்ட பொய் சொன்னீங்களா?
சொல்லு தம்பி.
ஆ தாத்தா நீங்க பொய் சொல்லிருக்கீங்க பாத்தீங்களா என்கிட்டயே நீங்க.
அந்த வீடியோ பார்த்துட்டியாப்பா? நான் இது ஆயிரம் மரம் நட்டு ஆயிரம் மரம் நட்டு நான் இங்கே ஒரு
தாத்தா எனக்கும் மரம் நட்டு தரீங்களா தாத்தா? எனக்கு மரம் நட ரொம்ப.
அதுக்கு என்னப்பா பக்காவாக செஞ்சிடலாம், நான் போய் விதை வாங்கிட்டு வரேன். தம்பி இந்த மரத்துக்கு வந்து இது செயற்கை உரத்தை போடாத, இயற்கை உரத்தை போட்டீங்கன்னா நல்லா வளரும். அப்படின்னா தான் என்ன ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் உனக்கு தென்னை மரத்தில் காய் காய்ச்சிரும், நல்லா வளரும்ப்பா.
சரி தாத்தா, எனக்கு வீடு டைம் ஆச்சு தாத்தா, போயிட்டு இருந்தா தாத்தா, இன்னொரு நாள் பார்ப்போம். பாய்.